ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோவை தான் நான் உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். ஏன்னா வந்து நியூ இயர் ரெசல்யூஷன் ரெண்டு எடுத்தேன். ஒன்று வந்து சீக்கிரமாக எந்திரிக்கணும், ரெண்டாவது வந்து வெயிட் லாஸ் பண்ணணுன்றது. ரெசல்யூஷனை தாண்டி எந்திரிச்சு தான் ஆகணும் சீக்கிரமாக. ஏன்னா ஆதவ் வந்து ஸ்கூல் வந்து 7:30க்கெலாம் கிளம்பிடுவான். அதனால் நான் வந்து ஒரு 4:30 5 மணி அந்த டைமில் எந்திரிச்சா தான் நான் காலையில் அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துட்டு, அவனுக்கு லன்ச் கொடுக்க தேவையில்லை, ஏதாவது ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். இருந்தாலும் அவனுக்கு கிளப்பி குளிக்க வச்சு கிளம்புறதுக்குள்ளேயுமே அந்த டைம் கரெக்டாக வந்துடும். ஸோ அதனால் ஒரு 4:30 5 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன். அலாரம் வச்சு எந்திரிச்சிருவேன். அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி சில நேரம் 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன். ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ எனக்கு அதுவே பிடிச்சிருச்சு. ஏன்னா சீக்கிரமாக எந்திரிக்கும் போது நமக்கு நிறைய எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கிற மாதிரியே இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, போதுமான டைமும் கிடைக்கிது. ஸோ அதனால் கொஞ்சம் ஏர்லியாக எந்திரிக்கும் போது நமக்கு நல்லாயிருக்கும் அந்த டே ஃபுல்லாகவும். என்ன கொஞ்சம் சாயந்தரம் சீக்கிரமாக தூக்கம் வந்துடும், அதுதான் ஒன்று. பட் இருந்தாலும் நைட்டு நமக்கு நல்லா தூக்கமும் வரும். ஸோ அதை நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமாக ஹோட்டலெல்லாம் இருக்கும்போது எனக்கு லேட்டாக தூக்கம் வரும், ஒரு 12 மணி ஆயிரும் தூக்கம் வர்றதுக்கே. ஆனால் இப்போ வந்து சீக்கிரமாக எந்திரிக்கிறதும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறதும் நமக்கு உடம்பு வந்து நல்லா டயர்டாகிடுது, சீக்கிரமாகவே நல்லா வந்து ஆழ்ந்த தூக்கமாகவே கிடைக்கிது. ஸோ தூக்கம் இல்லாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தண்ணி வந்து நம்ம வந்து நல்லா குடிக்கணும்.
3 லிட்டராச்சும் குடிக்கணும். ஸோ அதுக்குன்னு ஒரு பாட்டில் வச்சுட்டு நம்ம வந்து அதை ஃபில் பண்ணி காலியாக காலியாக ஃபில் பண்ணி எப்படியாச்சும் ஒரு 3 லிட்டர் குடிக்க ட்ரை பண்ணணும். நான் வந்து எப்படி ஒரு 2-2.5 லிட்டராவது குடிக்க முயற்சி பண்ணிடுவேன் எப்படியாச்சும். ஸோ காலையில் யாருமே எந்திரிக்கலை, நான் தான் ஃபஸ்ட்டு எந்திரிச்சேன். இது வெள்ளிக்கிழமைன்றனால ஆதவுக்கு லீவு ஸ்கூலு. மற்ற நாள் வந்து ஸ்கூல் இருக்கும். இங்கே ப்ரூனேல பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தான் லீவு. சனிக்கிழமை ஸ்கூலு அந்த மாதிரி தான். இங்கே முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸ்லலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, யாருமே எந்திரிக்கலை. நான் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்னா 5 மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்துட்டு டைம் போயிடுச்சு. அப்புறம் ஒரு 6 மணி போல் தான் கீழே வந்துட்டு சரி கொஞ்சம் நேரம் இந்த ட்ரெட்மில்லில் ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வாக்கிங் போகிறத விட கொஞ்சம் ரன்னிங் போனோம்னா நமக்கு வந்து ஈஸியாகவே வந்து உடம்பு குறையும். இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு என்னால் ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் அந்த அளவுக்கு தான் ஓட முடியுது. அதுக்கு மேலே என்னால் ஓட முடியலை. ஏன்னா உடம்பும் வெயிட்டாக இருக்குது. நம்ம வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது நம்ம உடம்ப. வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆரம்பத்துலேயே நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணோம்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு போர் அடிக்கிற மாதிரி ஆயிரும், ரொம்ப கஷ்டமாக தெரியும் வெயிட் லாஸு. ஸோ நம்ம படிப்படியாக மெது மெதுவாக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் தான் நம்ம உடம்ப குறைக்கணும். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு அது ரொம்ப கஷ்டமாக தெரியும். அதனால் வந்து நமக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடும். அதனால் ஒரு ஆரம்பமாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஓடலாம், ஒரு 10 நிமிஷம் ஓடலாம் அந்த மாதிரி. நான் ஒரு 15 நிமிஷம் ஓடினேன். ஓரளவுக்கு நல்லா வந்து ஓடவும் எனக்கு நல்லா வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு இந்த மாதிரி வேர்த்தா ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணி அந்த வேர்க்கும் போது நமக்கு ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். ஓகே, நமக்கு ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 15 நிமிஷம் ஓடிட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்தேன். நல்லா விடிஞ்சிருச்சு. அப்படியே சூப்பராக அந்த பறவைகளோட சத்தம் அதெல்லாம் கேட்கும்போது நல்லா இருந்தது. காலையில் அப்படியே ஜிலு ஜிலுன்னு. வீட்டுக்குள்ளே தான் கொஞ்சம் அப்படியே வெக்கையாக இருந்தது. நான் வெளியில் நல்லா அப்படியே கூலிங்காக சூப்பராக இருந்தது. அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே வாக்கிங் போயிட்டு வந்தேன். இங்கே புருனேல பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வெயில் போடுதோ அந்த அளவுக்கு மழையும் பெய்யும். ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க இங்கே வந்து வின்டர் சீசன்லாம் கிடையாதுன்னு. கிடையவே கிடையாதுங்க. நானும் இங்கே வந்து ஆச்சரியம் தான் பட்டேன். நம்ம ஊர் எப்படியோ அந்த மாதிரி தான் இருந்தாலும் நம்ம ஊரில் வந்து இந்த மார்கழி மாதம்லாம் பார்த்திங்கன்னா பனிலாம் விழுகும். ஆனால் இங்கே அது கூட கிடையாதான். ஒன்லி இது வெயிலும் மழையும் தானா. இங்கே வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா இன்னும் டே டைமில் மழையே பெய்யலை, நைட்டு தான் மழை பெய்யுது. நாங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா நல்லா மழை பெய்யும். ஸோ இப்போ ஏசியே போட தேவையில்லை, நைட்டுக்கு நல்லா ஜில்லுன்னே இருக்கும். ஆனால் மழை பெய்யாமல் நம்ம வந்து இங்கே வந்து நார்மலாக ஃபேனை மட்டும் போட்டு தூங்க முடியாது, பயங்கரமாக ஹாட்டாக இருக்கும். ஏசி போட்டால் தான் தூங்க முடியும், அந்த மாதிரி தான் இருக்கும் வெதரு. அப்புறம் நான் கொஞ்சம் நேரம் வாக்கிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணேன். நம்ம என்ன தான் வாக்கிங் பண்ணி ரன்னிங் போனாலும் நமக்கு இந்த தொப்பை குறையணுன்னா அதுக்கான எக்ஸசைஸ் கொஞ்சம் பண்ணணும். ஸோ அதுக்கான எக்ஸசைஸ் வந்து கொஞ்சம் யூடியூப்லலாம் பார்த்து வச்சுருந்தேன். அது வந்து ஒரு 20 நிமிஷம் பண்ணிவிட்டு உடம்பெல்லாம் நல்லா வேர்த்துடுச்சு, ட்ரெஸ் எல்லாம் அப்படியே வேர்த்து தொப்பு தொப்புன்னு ஆயிடுச்சு. அதோட தான் அப்படியே வந்தேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 7 மணி போல் எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்னு வைங்களேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:45 அந்த மாதிரி 7:50 அந்த மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா சரி பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சொரக்காய் இருந்தது. ஒரு சொரக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் பாதி சொரக்காவை வந்து கூட்டு வச்சுட்டு இன்னொரு பாதி சொரக்காய் இருந்துச்சு. அதை ஜூஸ் பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த சொரக்காய் ஜூஸு, அதுக்கப்புறம் வெள்ளை பூசணிக்காய், அதுக்கப்புறம் கொள்ளு, அந்த கொள்ளை வந்து வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி அதை வந்து கொதிக்க வச்சு குடிக்கலாம். அந்த மூணுமே வந்து இந்த வெயிட் லாஸ்க்கு சூப்பரான எஃபெக்டாக இருக்குங்க. நமக்கு தொப்பை குறைக்கிறதுக்கு செம்ம ரிசல்ட்டு கொடுக்கும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து கொள்ளு பொடி அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா என்கிட்ட கொள்ளு இல்லை, நான் இனிமேல் போய் இந்தியன் ஸ்டோரில் வாங்கிட்டு வந்து தான் ரெடி பண்ணணுன்னு இருக்கேன். இப்போ வந்து சொரக்காய் ஜூஸ் வந்து சிம்பிள் தான். நம்ம தோலை மட்டும் எடுத்துகிட்டு அதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தேவைன்னா கொஞ்சம் உப்பு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணலை. ப்ளெயினாக வந்து அதை மட்டும் அரைச்சி அதை ஜூஸாக தான் வந்து குடித்தேன். அதாவது ஒரு நம்ம வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு 1 மந்த்து கண்டினியூஸாக காலையில் வந்து இந்த சொரக்காய் ஜூஸு இல்லைன்னா வெள்ளை பூசணிக்காய் ஜூஸு இதை வந்து குடிக்கும்போது நல்ல ரிசல்ட்டு கொடுக்குன்னு சொல்கிறாங்க. நான் வந்து இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி ரிசல்ட்டு கொடுத்துச்சு அப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான வெஜிடபிள் தான். அதுவும் இந்த சீசனில் ரொம்ப ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும் கிராமங்கள்லலாம். ஸோ வந்து எடுத்துக்கோங்க. சுகர் பேஷண்ட்டு, டயபெட்டிக் பேஷண்ட்டு உள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் அதுக்கப்புறமா வந்து எடுத்துகிட்டு யாருமே இன்னும் எந்திரிக்கல. நான் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு 8 மணி ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட் மட்டும் எந்திரிச்சிட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பசங்க எந்திரிச்சு வர ஆரம்பித்தாங்க. நான் மிக்சி போடுற சத்தத்தெல்லாம் கேட்ட உடனே. காலையிலே இப்போ வந்துட்டு நம்ம வந்து நமக்கும் வந்து சாப்பாடு ரெடி பண்ணணும், பசங்களுக்கும் ரெடி பண்ணணும். ஏன்னா நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு கொடுக்க முடியாதுல்ல, அவங்க சாப்பிட மாட்டாங்கல்ல. பசங்களுக்கு இந்த வயசில் வெயிட் லாஸே தேவை கிடையாது, ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து கொடுக்கணும். அதனால வந்துட்டு சீக்கிரமாக எந்திரிக்கிறது தான் எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டு ஊடமாட அவங்களுக்கும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன். பசங்களுக்கு இன்றைக்கி என்ன சாப்பாடு செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மாவு எதுவும் அரைச்சி வைக்கலை. ஸோ சாப்பாடு சோறே வச்சுட்டு கீரை இருந்தது, கீரை சாம்பார் மாதிரி பண்ணி கொடுத்துடலான்னு. நான் வந்து இந்த சொரக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு கொஞ்சம் பயறு வகைகள்லாம் ஊற வச்சுருக்கேன். அதை வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதை வேக வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இருக்குது, அப்புறம் முட்டை இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றது தான் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. நம்ம வந்து வெயிட் லாஸில் இருக்கும்போது ரொம்ப ஏனாதானான்னு இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். டைமுக்கு சாப்பிடணும். கரெக்டாக ஃபுட்டு வந்து ஒரு வேளை தானே நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிட்றோம் அப்படின்லாம் வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. நம்ம ஏனாதானு இருந்தோம்னா வெயிட்டும் ஏனாதானான்ற மாதிரி தான் குறையும். நம்ம கரெக்டாக இருந்தோம்னா சூப்பராக நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து என்னென்ன பயிர் வகைகள் ஊற வச்சுருந்தேன்னா, வெள்ளை கொண்டக்கடலை, அதுக்கப்புறமா கருப்பு கொண்டக்கடலை, அப்புறம் கொஞ்சம் வேர்க்கடலை, அப்புறம் இந்த சோயா இருக்குது பார்த்தீங்களா, சோயாவோட விதை இருக்கும், அதெல்லாம் வந்து நான் வந்து நைட்டே கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு கையெடுத்து ஊற வச்சுருந்தேன். இதெல்லாம் மிக்சடாக ஒரு சுண்டல் மாதிரி சாப்பிட்லான்னு சொல்லி அதை குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிட்டேன். இதை வந்து தாளிச்சும் சாப்பிட்லாம், இல்லைன்னா பச்சையாக உப்பு போட்டு வேக வச்சும் சாப்பிட்லாம். நான் வந்து சும்மா பச்சையாக வந்து உப்பு போட்டு தான் சாப்பிட போகிறேன். நம்ம எந்த அளவுக்கு ஆயில் ஃபுட்டை கம்மி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வெயிட்டு குறையும். அதனால் எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து சேர்க்கணும். அதுக்கப்புறம் இந்த பட்டர் இது எல்லாமே அவாய்ட் பண்ணிடணும், நமக்கு குறையாது. நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் மட்டும் லைட்டாக இது பண்ணிவிட்டு, அப்போ தான் அந்த தோசைக்கல்லில் கொஞ்சம் ஒட்டாமல் வரும் முட்டை. அது போட்டுட்டு ஒரு ஆஃப் ஆயில் மட்டும் போட்டுக்கிட்டேன். அதில் வந்து மிளகு வந்து நிறைய வந்து சேர்த்துக்கிருவேன். மிளகு வந்து ரொம்பவே நல்லது. அதனால் மிளகு வந்து நிறைய சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அப்படியே ஒரு ஆஃப் ஆயில் மாதிரி ஒரு முட்டை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்றதும் நல்லா தாங்க இருக்குது. கொஞ்சம் நமக்கே வந்து மனசுக்கு வந்து ஓரளவுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ரைஸு அதுகளை கம்மி பண்ணாலே நமக்கே கொஞ்சம் ஃபீல் ஆகும். நமக்கே வந்து உடம்பு குறைஞ்ச மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆக தான் செய்யுது. பட் என்னோடய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா, நான் நியூ இயரில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோடய வெயிட் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா 72.8 இருந்தது. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி இப்போ இது ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. இப்போ வந்து எனக்கு வந்து 71.4 இருக்குது. ஸோ ஓரளவுக்கு கிட்டத்தட்ட 1 கிலோ வரைக்கும் எனக்கு குறைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா கொஞ்சம் இந்த ஃபுட்டு கண்ட்ரோலு, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறது தான். பட் நமக்கு வந்து வெயிட் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் குறையும். நம்ம எடுத்த உடனே நம்ம ஒரு 2-3 நாள் எக்ஸசைஸ் பண்ண உடனே நம்ம 5 கிலோ குறையும் 10 கிலோ குறையும்னா எதிர்பார்க்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் குறையும். நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டோட முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. ஒரு முட்டை, ஒரு ஆப்பிள், அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த பயறு வகைகள் தான் எடுத்துக்கிட்டேன். அது ஒரு பயிறு வகைகள் வந்து ஒரு 300 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதை நான் ஃபுல்லாகவும் சாப்பிடலை, நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதில் ஒரு அரை இது சாப்பிட்டுட்டு அரை இது நான் வச்சுட்டேன். அதை ஹஸ்பண்டுக்கு தான் கொடுத்தேன். அதுக்கப்புறமா இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கீரை சாம்பார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரையை வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். என் பசங்களும் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அடுப்பில் சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வச்சுட்டு கீரை, அதே மாதிரி இந்த காய்கறிகள், பச்சை காய்கறிகள் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கீரை எந்த அளவுக்கு எடுத்துக்கணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லா கீரையை விட ரொம்ப பெஸ்ட்டான கீரை என்னென்னா முருங்கைக்கீரை தான். ஏன்னா முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமங்களில் வந்து மரங்கள்லேயே இருக்கும். எந்த ஒரு மருந்துமே தெளிக்காத ஒரே கீரைனா முருங்கைக்கீரை தான். மற்ற கீரைகளில் கூட இந்த பூச்சிக்கொல்லி மருந்து அது இதுன்னு அடித்து தான் வரும் எப்படி இருந்தாலும். ஏன்னா இந்த காலத்தில் இயற்கை விவசாயன்றது கொஞ்சம் பேர் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. அது கிடைக்காத பட்சத்துக்கு இந்த மாதிரி கீரை எடுத்துக்கலாம். இங்கே ப்ரூனையில் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை மார்க்கெட்டில் நான் வாங்கினதே இல்லை, கிடைக்காது.
ஆனால் இங்கே வந்து ஒரு சில வீடுகளில் வச்சுருக்காங்கங்க. காரில் போகையில் நான் வந்து பார்த்துருக்கேன், நிறைய பேர் வீட்டில் முருங்கை மரம் இருக்கும். எனக்கு ஆசையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் மார்க்கெட்டில் கிடச்சதில்ல. மார்க்கெட்டில் கிடச்சா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்பேன். ஆனால் கிடச்சதே இல்லை. மற்றபடி இந்த சிறுகீரை, அரைக்கீரை, அதுக்கப்புறம் தண்டங்கீரை, அதுக்கப்புறம் கடுகு கீரை, முள்ளங்கி கீரை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் டிஃப்ரெண்ட்டான கீரைஸ்லாம், வல்லாரைக்கீரை கூட கிடைக்கும். பட் முருங்கைக்கீரை மட்டும் கிடைக்காது. ஸோ அப்புறம் பாசிப்பருப்பு போட்டு கீரை கடையல் மாதிரி தான் பண்ணியிருந்தேன். இதை அப்படியே வச்சு பசங்களுக்கு ஊட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு அப்படியே பருப்பை குக்கரில் வேக போட்டுட்டு கீரையை வேக வச்சுட்டு அப்படியே தாளித்து கொட்டிட்டா ரொம்ப சிம்பிளான பருப்பு கீரை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாப்பாடோட வச்சு பிசைஞ்சு காலையிலேயே பசங்களுக்கு ஊட்டிட்டேன். ஹஸ்பண்டும் இதான் சாப்பிட்டாங்க. கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் கீரை, அதுக்கப்புறம் அந்த பயறு, ஒரு முட்டை அவங்களுக்கு வந்து கொடுத்தேன். வர வர பார்த்தீங்கன்னா ஆதவ் வந்து ஸ்கூல் போக வந்து ஆரம்பித்ததுலேருந்து நல்லாவே டெவலப் ஆகிட்டானே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு டிராயிங் வந்து ரொம்பவே பிடிக்குதுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக டிராயிங் வந்து எடுத்து வரைய ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதுக்காகவே வந்து அவனுக்காக அந்த A4 sheet மாதிரி வந்து டிராயிங் புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தோம். நல்லா கலரிங் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இப்போ இந்த ஷீட்டெல்லாம் எடுத்து அவனாவே என்னென்னமோ வரைய ஆரம்பிக்கிறான். அதை பார்க்கல கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. நம்மளோட குழந்தைங்க என்ன பண்ணாலுமே நம்ம முதல்ல வந்து அவங்களுக்கு கொடுக்குறது ஒன்றே ஒன்று என்னென்னா என்கரேஜ்மெண்ட்டு தான். நீ அழகாக வர, அசிங்கமாக வர, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நம்ம சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பி. அவனா என்னமோ வரைஞ்சி அவனா வந்து கலரிங் பண்ணிகிட்டு இருந்தான். அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு சூப்பர்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தார். இதே மாதிரி உங்கள் பசங்க வந்து என்னென்ன வந்து ஆக்டிவிட்டீஸ்லாம் வீட்டில் பண்ணுவாங்க, எந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஆக்டிவிட்டீஸ் கொடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கடகடன்னு வேலையை முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்ல. ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த காலையிலேருந்து நைட்டு வரை வேலை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா அந்த டைமிங்க்கு சாப்பிடணும் அப்படின்றனால. ஹஸ்பண்ட் வந்து டீ கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து பண்ணிட்டேன். காலையில் வச்ச சாப்பாடு இருந்துச்சு, அதுக்கப்புறம் கீரை கூட்டு இருந்துச்சு. கேரட் பீன்ஸை மட்டும் வச்சு ஒரு பொரியல் பண்ணிட்டேன் மதியத்துக்கு போதும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேங்க. இந்த வெயிலுக்கு வந்து டெய்லி 2 தடவை குளிக்கணும் மாட்டிருக்கு, செம்ம வெக்கையாக இருக்கும் பகலில். அதனால் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். நல்ல செம்ம வெயில் மதியம். அதில் கொஞ்சம் நேரம் போய் வெயிலில் நின்று அப்படியே தலையை காய வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த புல்வெளி இதுகளெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். நிறைய பட்டாம்பூச்சி எல்லாம் வரும். அதுக்கப்புறம் தட்டானதுகள்லாம் நிறையா வரும். அப்புறம் ஒரு ஷார்ட்ஸில் வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த வீட்டை சுற்றி வல்லாரைக்கீரை இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, இது வந்து வல்லாரைக்கீரை இல்லை, இது வந்து ஒரு காட்டு செடி அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் மற்ற வீடியோஸும் சென்ட் பண்ணியிருந்தீங்க, அதாவது இது வல்லாரை இல்லை காட்டு செடி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் கூட வந்து நினச்சிட்டேன் இது ஒரு வல்லாரை செடி தான் போல் அப்படின்னு. நிறைய பேர் சொன்னோன்னு தான் எனக்கு தெரியும் இது வல்லாரை செடி இல்லைன்னு சொல்லிட்டு.
அப்புறம் அதை பறிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பறிச்சுட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்டனில் வந்து புல் வந்து ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை கட் பண்ண வருவாங்க. வளர வளர கட் பண்ணி விட்ருவாங்க. வெட்டினாலுமே பார்த்திங்கன்னா அந்த வல்லாரை செடி மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அது வளர்ந்துட்டே தாங்க இருக்குது. அடுத்தடுத்து அப்படியே அதோட வேர் வந்து இருக்கும் போல், சுற்றி ஃபுல்லாக அதே தான். அதான் ஹஸ்பண்ட்டை சொல்லுவேன், காட்டு செடி முளைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வல்லாரை செடி முளைச்சாவது இது பரவாயில்ல நம்ம சமைச்சிக்கலான்னு. இருந்தாலும் நான் வந்து இது காட்டு செடின்றனால எதுவுமே எடுத்து சமைக்கலைங்க, எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த செடி. சரி நான் உங்கள்கிட்ட காமிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு பாட்டிலில் வந்து தண்ணி ஊற்றி அப்படியே வச்சேன். எனக்கு கார்டனிங்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செடியெல்லாம் வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசை தான். இங்கேயே பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். கொஞ்ச நாள் ஆன உடனே கொஞ்சம் இந்த கார்டனிங் தேவையான பொருட்கள்லாம் வாங்கி கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போதைக்கு கொஞ்சம் டைம் இல்லை, ஹஸ்பண்டும் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. என்றைக்காவது ஒரு நர்சரியில் போய் நம்ம வந்து ஒரு செடி இதுக்கு வாங்கிட்டு வரலாம். அந்த கருவேப்பிலை செடி, அதுக்கப்புறம் வாழை மரம், அந்த மாதிரி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான செடியெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். பார்ப்போம் ஃப்யூச்சரில் என்ன நடக்குதுன்றது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து மணி ஆயிடுச்சுங்க, ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி 1:30க்கெலாம் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்லி தோசை மாவு வந்து நான் வந்து அரைச்சி வச்சுருந்தது ஃப்ரிட்ஜில் இருந்திருக்கு. எனக்கு காலையில் மறந்து போச்சு. அப்புறம் ஃப்ரிட்ஜு திறந்து பார்க்குறேன், அப்போ இருந்தது முத நாள் அரைச்ச மாவு ஒரு 2 தோசை சுடுற மாதிரி. அதில் வந்து ஒரு தோசை ஊற்றிட்டு அப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து முட்டை போட்டு தான் பண்ணியிருந்தேன். அது வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த பொரியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் முட்டை போட்டு பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இந்த மாதிரி காய்கறிகள் நிறைய எடுத்துக்கணுங்க. ஒரு தோசை பொரியல், அதுக்கப்புறமா கொஞ்சம் கீரை கூட்டு, இதை தான் வந்து நான் லஞ்சுக்கு வந்து சாப்பிட்டேன். இது சாப்பிட்டாவே நல்லா வந்து நமக்கு வந்து ஃபுல்லாகவே இருக்கும் வயிறு. ஒரு 4 மணி வரைக்கும் பசிக்காதுன்னு வைங்களேன். ஏன்னா நம்ம நார் சத்து வந்து அதிகமாக இருக்கிற உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு வந்து சீக்கிரமாகவே பசிக்காது. அதுக்கப்புறம் லஞ்சு இதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கோதுமை தோசை இல்லைன்னா சப்பாத்தி இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் இடையில இடையில எனக்கு பசிச்சுன்னா தண்ணி நிறையா குடிப்பேன், பிளாக் காஃபி குடிப்பேன். அப்புறம் இல்லைன்னா கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சமாக ஒரு அரை கையளவு வேர்க்கடலை, இல்லைன்னா 2 பாதாம் 2 முந்திரி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிடுவேன். இந்த மாதிரி தாங்க என்னோடய டயட் பிளான் போயிட்டுருக்கு. இதை நான் கண்டினியூஸாக வந்து விடாமல் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.